என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரத்தில் சுமார் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவமனை கட்டிடப் பணியை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு செய்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அரசு மருத்துவமனைக்கு அதிநவீன வசதிகளுடன் கூடிய கட்டிடம் கட்டுவதற்கு சுமார் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. தாராபுரம் அரசு மருத்துவமனை விரிவாக்கம் செய்ய நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் நேரில் சென்று ஆய்வு செய்தார். கட்டுமான பணியில் ஈடுபட்டு வரும் பொறியாளரிடம் கட்டிடம் உறுதியாகவும் கூடிய விரைவில் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்க வேண்டுமென தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகர், அரசு மருத்துவர் பெரியசாமி, மாவட்ட வழக்கறிஞர் அணி செல்வராஜ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மேடம், ஒன் செகண்ட், இந்த பக்கம் பாருங்க, பேப்பரோட.
அது தனியாக விங்கே இருக்கா? தனியாக.
எல்லாமே எடுக்கிற மாதிரி தானே.
அது தனியாக விங்கா இருக்கா? தனியாக.
ஒரு அண்ணன் நின்றுட்டு பாரு, கோபால்னு சொல்லிட்டு. அவருக்கு குவார்டர்ஸில் போட்டு போய் ஏணியும் அந்த
ஆறு புள்ளி அஞ்சுக்கு போனா அஞ்சு புள்ளி அஞ்சு, அப்புறம் எப்படி? நீங்க கம்ப்ளீட் ஸ்டேஜ் வந்துருச்சு, அப்புறம் மாத்தி எப்ப மாத்தி? அவங்களுக்கு அந்த சர்ஜரி பண்ற இடத்துல சரியா அப்புறம் பேஷண்ட் ஒரு கால் கையை வெளியில.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.